கடந்த வாரத்திலே நாம் சர்தை திருச்சபையை குறித்து நாம் சிந்தித்து வந்தோம். குறிப்பாக கடந்த வாரத்திலே ஏன் நாம் விழித்து கொள்ள வேண்டும், விழித்து கொள்கின்ற மக்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் சிந்தித்தோம். இந்த வாரம் நாம் விழித்து கொண்டதின் பலனாக என்ன ஆசீர்வாதங்களை இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு தருகிறார் என்பதை குறித்து நாம் இந்த நாட்களிலே நாம் சிந்திப்போம். நான் இந்த வசனங்களை படிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 2ஆம் பாகத்திலிருந்து படிக்கிறேன். ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்குண்டு, அவர்கள் பாத்திரவான்களானபடியினால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோட கூட நடப்பார்கள். ஆக யாரெல்லாம் விழித்துக் கொள்கிறார்களோ, யாரெல்லாம் தங்களுடைய வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாமல் இருக்கிறார்களோ, முதலாவது அவங்களுக்கு வருகின்ற ஆசீர்வாதம், அவர்கள் தேவனோடு சஞ்சரிப்பார்கள், தேவனோடு நடப்பார்கள், இயேசு கிறிஸ்துவோடு நடப்பார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். குறிப்பாக ஆதியாகமம் புஸ்தகத்திலே 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது எப்படியாக ஈனோக்கு கடவுளோடு சஞ்சரித்தான் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். அப்படியே சஞ்சரிக்கும் போது அவர் இந்த உலகத்திலே மரிக்காமல் அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்ட மனிதராக நாம் இந்த இடத்திலே நாம் காண்கிறோம். ஆக முதலாவது நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதம் தேவனோடு நாம் சஞ்சரிப்பது. We can walk with God. இரண்டாவது காரியம் என்ன என்று நாம் பார்க்கும்போது 5ஆம் வசனத்தை படிக்கிறேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிக்கப்படும். ஆக இரண்டாவது காரியம் வெண் வஸ்திரம் தரிக்கப்படும். வெண்மையை குறித்து நாம் பார்க்கும்போது வஸ்திரம் என்பது குறிப்பாக அது நம்முடைய குணாதிசயங்களை நமக்கு தெரிவிக்கின்ற ஒரு காரியமாக வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம் வஸ்திரம். அதே போல பாவம் என்பது நிர்வாணத்தை குறிக்கின்ற காரியமாக நாம் வேத புஸ்தகத்திலே நாம் பார்க்கிறோம். அதே போல வெண்மை என்பது தூய்மையையும் பரிசுத்தையும், அதே போல காரிருள் என்பது பாவத்தையும் நரகத்தையும் குறிக்கின்ற ஒரு காரியமாக நாம் பார்க்கிறோம். ஆக இந்த இடத்திலே வெண் வஸ்திரம் என்று நாம் சொல்லும்போது தேவனுடைய நீதி, இயேசு கிறிஸ்துவானவருடைய நீதி நமக்கு தரிப்பிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையிலே அறையப்பட்டு நமக்காக ரத்தம் சிந்தினாரே, அந்த ஒரு நீதி நமக்கு கொடுக்கப்படுகிறது. அது நமக்கு வஸ்திரமாக தரிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும்போது மறுரூப மலையிலே இயேசு கிறிஸ்துவானவர் சீடர்களுக்கு முன்பாக அங்கே மறுரூபமாக்கப்படுகிறார். அந்த இடத்திலே நாம் பார்க்கும்போது அவருடைய வஸ்திரம் வெளிச்சம் போல இருந்தது, வெண்மையாக இருந்ததாக நாம் பார்க்கிறோம். ஆக நாமும் நமக்கு அவருடைய வஸ்திரம் அந்த வெண்மையான வஸ்திரம் நமக்கு கொடுக்கப்படும், நீதி நமக்கு கொடுக்கப்படுகிறது. இதற்கு நேர் மாறாக காரிருள் என்கின்ற வார்த்தை பல இடங்களிலே பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, இப்படிப்பட்ட மனம் திருந்தாத மக்கள், பாவத்தோடு வாழ்கின்ற மக்கள், அவர்கள் என்றென்றைக்கும் காரிருளிலே இவர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக குறிக்கப்படுகிறது. அதே போல் யூதாவின் புஸ்தகத்திலே 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே இதே போன்ற எப்படி பாவத்திலே இருக்கின்ற மக்களுக்கு காரூரிலே வைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக குறிப்பிடுகிறார். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் நாம் பாவத்திலிருந்து வெளிவரும் போது, நாம் விழித்து கொள்ளும் போது நமக்கு வெண்வஸ்திரத்தை அவர் கொடுக்கின்றவராயிருக்கிறார். அவருடைய நீதியை நமக்கு தரிப்பிக்கின்றதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது காரியம் என்ன என்று நாம் பார்க்கும்போது, ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போட மாட்டேன் என்பதாக ஒரு ப்ராமிஸ், ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுக்கிறார். ஜீவ புஸ்தகம் நாம் வேதாகமத்திலே நாம் பார்க்கும்போது, குறிப்பாக யாத்திராகமம் புஸ்தகத்திலே 32ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது, அந்த இடத்திலே இஸ்ரவேல் மக்கள் மோசே வருவதற்கு முன்பாக ஆரோனும் கூட ஒரு பசுவின் அந்த ஒரு சிலையை உண்டாக்கி அங்கே வணங்குகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போது அந்த இடத்திலே மோசே கர்த்தரிடம் மன்றாடுகிறார். ஆகிலும் அந்த வசனத்தை படிக்கிறேன், யாத்ரா 32:32. ஆகிலும் தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருள்வீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பெயரை கிறுக்கப்படும் என்றார். தேவன் அதற்கு பதிலாக யார் யாரெல்லாம் எனக்கு எதிராக பாவம் செய்தார்களோ அவருடைய அந்த நாமத்தை நான் புஸ்தகத்திலிருந்து நான் நீக்கி போடுவேன் என்பதாக இந்த இடத்திலே மோசேவுக்கு இயேசு கிறிஸ்துவ பதிலளிக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். இந்த புக் ஆஃப் லைஃப், அந்த ஜீவ புஸ்தகத்தை குறித்து பல காரியங்கள் இன்றும் உண்டு. அதை இன்னொரு சமயத்திலே நாம் அதை குறித்து நாம் விரிவாக நாம் படிப்போம். ஆக இந்த புஸ்தகத்தில், பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிற அந்த புஸ்தகத்திலே நம்முடைய பெயரை அவர் கிறுக்கி போட மாட்டார் என்பதால் மூன்றாவது ஆசீர்வாதத்தை நமக்கு இங்கே இயேசு கிறிஸ்துவானவர் கொடுக்கிறார். நான்காவது என்ன காரியம் என்று பார்க்கும்போது, நம்முடைய நாமத்தை என் பிதா முன்பதாக அவருடைய தூதர் முன்பதாகவும் அவருடைய நாமத்தை அறிக்கையிடுவேன் என்பதாக நாம் குறிப்பிடுகிறதையும் நாம் பார்க்கிறோம். மூன்றாவது காரியம் என்னவென்று நாம் பார்க்கும்போது, he will not erase from the book of life. ஒருவேளை நாம் இந்த பூலோகத்திலே நம்முடைய பெயர்களை கல்லிலும் ஒருவேளை பொறித்து வைத்து செல்லலாம். சிலையாக கூட நம்முடைய நம்முடைய தோற்றத்தை நாம் மறைந்து வைக்கலாம். ஆனால் இந்த புஸ்தகத்திலே நம்முடைய பெயர் இல்லை என்றால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது என்பதை நாம் உணர வேண்டும். ஆக பரலோகத்திலே இருக்கிற புஸ்தகத்திலே நாம் இடம் பிடிக்கிறோமா என்பதுதான் நமக்கு இன்றைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய சத்தியம். அதில் நம்முடைய பெயர் இருக்கிறதா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும், ஆராய வேண்டும். அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்துவானவர் இன்றைக்கு நமக்கு அழைக்கிறார், விழித்துக் கொள்ள வேண்டும். ஆக நான்காவது காரியம், பிதாவுக்கு முன்பாக அவருடைய தூதருக்கு முன்பாகவும் நாம் நாமத்தை அறிக்கையிடுவேன் என்பதால் நான்காவது ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். பல நேரங்களிலே நாம் இயேசு உடையவன், கிறிஸ்தவன், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவன் என்பதை சொல்லுகிறதுக்கு கூட இன்றைக்கு கிறிஸ்தவ மக்கள் வெட்கப்படுகின்றதை நாம் பார்க்கிறோம். பல இடங்களிலே நாம் அதை மறைக்கிறோம். இயேசு கிறிஸ்து பெயரை சொல்லி கூட நாம் இயேசு கற்றுக் கொடுத்த பாதையை நாம் பின்பற்றுவதில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் பாவியான நம்மை பரிசுத்தப்படுத்தி வெண்வஸ்திரம் கொடுத்து அங்கே தேவனுக்கு முன்பாக நம்முடைய நாமத்தை அவர் அறிக்கையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இவ்வளவு ஒரு பெரிதான ஒரு ஆசீர்வாதம். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நம்முடைய நாமத்தை அவருடைய வாயிலிருந்து உச்சரிக்கப் போகிறார். நாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உச்சரிக்க வெட்கப்படுகின்ற மக்களாக இன்றும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வாழ்வை நாம் பிரதிபலிப்பதில்லை. ஆனால் பாவியான நம்மையும் அவர் அங்கே உச்சரிக்கப் போகிறார், நம்முடைய நாமத்தை உச்சரிக்கப் போகிறார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் இன்றைக்கு இந்த சர்தை சபையை குறித்து நாம் சிந்தித்து வருகிறோம். 4 ஆசீர்வாதங்கள் இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு ஆசீர்வாதமாக நமக்கு கொடுக்கின்றதையும் நாம் பார்க்கிறோம். அதை உணர்ந்து திருச்சபையாக, திருச்சபை மக்களாக எல்லோரும் ஒன்று சேர்ந்து நாம் அவருடைய வாழ்வை நாம் பிரதிபலிக்கும் போது கண்டிப்பாக இன்னும் பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு இயேசு கிறிஸ்துவானவர் கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்த வாரம் இன்னொரு சபையை குறித்து நாம் சிந்திக்கலாம். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பு மகா இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலையை சொல்லிக் கொடுத்ததுக்காய் நன்றி தகப்பனே. இதோ சுவாமி கர்த்தாவே, உம்மிடம் கர்த்தாவே நாங்கள் திரும்பும்போது நீர் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை குறித்து நாங்கள் இன்று சிந்தித்தோம் சுவாமி. கர்த்தாவே, நாங்களும் ஒவ்வொரு மக்களாக, திருச்சபையாக சுவாமி உம்முடைய வெண் வஸ்திரத்தை அணிந்து கொண்டு ஒவ்வொருடைய நாமத்தை கர்த்தாவே நீ அறிக்கையிடப் போகிறீர் என்பதை அறிந்து கொள்வதற்கு எவ்வளவு ஒரு இன்பமான ஒரு காரியம் என்பதை கர்த்தாவே நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, நாங்கள் உம்மை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் நீர் எங்களை ஏற்றுக்கொண்டீர் என்ற அந்த ஒரு நிச்சயத்தை கர்த்தாவே இன்றைக்கு எங்களுக்கு கொடுத்திருக்கிறது. அதற்காக கோடான கோடி நன்றி தகப்பனே. இன்னும் சுவாமி, நாங்கள் வரப்போகின்ற நாட்களிலே அந்த திருச்சபைகளை குறித்து நாங்கள் சிந்திக்கப் போகிறோம். இன்னும் அதிக அதிகமாய் சுவாமி எங்களோடு இடைப்பட வேண்டுமாய் தகப்பனை ஜெபிக்கிறோம். உம் சித்தமே எங்கள் ஜெபமாக மாறட்டும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.